வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு முக்கியமான குட் நியூஸை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு? ஏதாச்சும் வந்து கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் இருக்க போதா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் மானியம் வந்து அதிகமாக கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சிலிண்டர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் அனைவருமே வந்து பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கோம். இந்த சிலிண்டர் விலை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா அதுக்கு மேலேயும் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ஒரு சில நாட்களாக 900 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில மத்திய அரசு பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு ஒரு நற்செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சிலிண்டர் வாங்குபவர்களுக்கு அரசு மானியம் வழங்கி வருவது அனைவருக்கும் தெரிந்ததே. பயனாளிகளுக்கு ஒரு சிலிண்டருக்கு ரூபாய் 300 மானியம் கிடைக்கிறது. அதாவது சிலிண்டர் விலை ரூபாய் 900 என்றால் இந்த திட்டத்தின் பயனாளிகளுக்கு ரூபாய் 300 குறைந்து ரூபாய் 600க்கு விற்பனை செய்யப்படும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த உஜ்வாலா திட்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருக்குது. அண்ட் கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் சொல்கிறது எனக்கு மானியம் 600 ரூபா கிடைக்கல, 300 ரூபா கிடைக்கல, பொய் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கான பதில் தான் இது. ஃபர்ஸ்ட் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படின்னா என்னன்னா, இதனால் இலவசமாக பார்த்தீங்கன்னா நம்மளால் கேஸும் சரி சிலிண்டரும் சரி ஃபர்ஸ்ட் வந்து வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மானியமாக மாதம் மாதம் 200 ரூபா 300 ரூபான்னு சொல்லி கண்டிப்பாக அக்கௌண்ட்டில் விழுகும். இதுதான் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தில் இணையாதவர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா அப்படி தான் வந்து மானியம் கிடைக்கும். இந்த திட்டத்தில் இணையணும் அப்படின்னா வந்துட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோவும் வந்துட்டு சீக்கிரமாகவே போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த திட்டம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். பாரத பிரதமர் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் தற்போது 10 கோடிக்கும் அதிகமானோர் பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டம் மேலும் நீட்டிக்கப்பட்டால் மேலும் 75 லட்சத்திற்கும் அதிகமானோர் பயன்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 2024ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வெளியாகும் என தெரிகிறது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் நிறைய பேர் ஆல்ரெடி வந்து பயனடைந்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே பயனடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வெயிட் பண்ணுங்க. 2024ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வந்து வெளியாகக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இணைஞ்சுக்கோங்க. ஸோ அது வரையும் இணைய முடியாது அப்படின்ற மாதிரியும் தகவலை சொல்லியிருக்காங்க. இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.